கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கார்த்தியும் ரேவதியும் பாட்டி வீட்டுல இருந்து வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் உம்முனே இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காத பார்த்தா சாமுண்டேஸ்வரி கேட்குறாங்க, என்ன ரேவதி, அந்த கிழவி உங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா கவனிச்சுக்கிட்டாளா, என் மாப்பிள்ளையோட எச்ச இலையை எடுத்தாளா அப்படின்னு எல்லாம் ரொம்ப கீழ்த்தரமா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கார்த்திக்கு சுருன்னு கோவம் வருது. பாட்டி நாங்க அவங்க வீட்டுக்கு போனதுல இருந்து திரும்பி வர வரைக்கும் அவங்க எங்களை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. ரேவதி, அந்த கிழவி அவ பேரனை பத்தி ரொம்ப பெருமை அடிச்சிருப்பாளே, உன்கிட்ட என்ன சொன்னான்னு கேக்குறாங்க. அம்மா, பாட்டியை பத்தி தப்பு தப்பா எதுவும் என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிடுறாங்க ரேவதி. என்ன மாப்பிள்ளை, ரேவதி இன்னும் உங்ககிட்ட கோவமா தான் இருக்காளா அப்படின்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. எதிர்பாராத கல்யாணம் நடந்து முடிஞ்சது, அதனால ரேவதியோட மனசு அவ்வளவு சீக்கிரம் மாற முடியாது இல்லையா? மாத்திரக்கான முயற்சி எடுத்துக்கலாமே தவிர அவ்வளவு சீக்கிரம் ரேவதி மாறுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க கூடாதுங்கிறாங்க கார்த்தி. நீங்க சொல்றதும் சரிதான் மாப்பிள்ள, அவ மனசு மாறதுக்கான ஏற்பாடு நான் கூடிய சீக்கிரம் செய்யறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தை என்ன இப்படி சொல்றாங்க, அப்படி என்னதான் செய்ய போறாங்கன்னு நினைக்கிறாங்க மயில் வாகனம். உடனே பாட்டி வீட்டுக்கு போன் பண்ணிக்கிறாங்க. பாட்டி, ரேவதியும் கார்த்தியும் அங்க வந்தாங்களா, ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களா, ரேவதி கிட்ட ஏதாவது மாற்றம் தெரிஞ்சதா, கார்த்தி கிட்ட பேசினாளா, இப்படி எல்லாம் மயில் வாகனம் பாட்டி கிட்ட கேக்குறாங்க. பாட்டி சொல்றாங்க, அப்பா மயிலு, ரேவதி இன்னும் என் பேரனை ஏத்துக்க மனமில்லாம இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் இங்க வந்த மாதிரியே இன்னும் எங்கேயாவது வெளியில போனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்பா. எப்படியாவது உன் மாமியாக்காரிக்கிட்ட சொல்லி ஹனிமூனு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்றாங்களே, அப்படி வெளியூருக்கு கொஞ்ச நாளைக்கு அனுப்பி வச்சா அவளோட மனசு மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீயும் அதுக்கான ஏற்பாடு செஞ்சிருப்பா அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க.
இந்த பாட்டி
என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, விடுங்க நான் பாத்துக்கிறேங்கிறாங்க மயில் வாகனம். அப்பா மயிலு, எப்படியாவது அவங்க ரெண்டு பேர்ட்டையும் ஒன்று சேர்த்து வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்புப்பா. எப்படியோ நாம நினைச்ச மாதிரி ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்குது. இதே மாதிரி இதுவும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா வெளியூர் போயிட்டு வந்து திரும்பி வரும்போது மகிழ்ச்சியா வந்தாங்கன்னா எனக்கு அது போதும்பா. நீ தான் பார்த்து எப்படியாவது உன் மாமியாக்காரியோட மனசை மாத்தி ஹனிமூன்னு சொல்லுவாங்கல்ல, அங்கெல்லாம் போயிட்டு வரட்டுங்கிறாங்க பாட்டி. சரி பாட்டி விடுங்க, நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட சொல்லிட்டீங்கல்லன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் உடனே போய் சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க.
அத்தை
ரேவதியும் கார்த்தியும் மனசு விட்டு பேசணும்னா அவங்க கொஞ்ச நாள் வெளியூர்ல எங்கேயாவது போய் தங்கணும். அதாவது ஹனிமூன் கூதி எங்கேயாவது போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க மனசு மாறதுக்கு வாய்ப்பு இருக்கத்த, ரெண்டு பேரும் பெரிய சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். அப்படி கொஞ்ச நாள் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியில அனுப்பி வைக்கலாமல்லன்னு மயில் வாகனம் கேட்டதும் சாமுண்டீஸ்வரி, ஆமா மாப்பிள்ளை நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். கார்த்தியும் ரேவதியும் சாமுண்டீஸ்வரி கூப்பிடுறாங்க. ரேவதி மாப்பிள்ளை, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஹனுமான் போறதுக்கான ஏற்பாடு நான் பண்ணியிருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு வாரத்துக்கு ஹனுமான் போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டதும் ரேவதிக்கு தூக்கி வாரி போடுது.
எது
ஹனுமான் போறதா, என்னம்மா நீங்க எங்களை கேட்காமயே ஒவ்வொன்றா முடிவெடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், ரேவதி நான் எது செஞ்சாலும் அது சரியா தான் இருக்கும், நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணும்னா இது சரியான சந்தர்ப்பங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டதும் மறுக்க முடியாம பேச முடியாம அமைதியா நிக்கிறாங்க ரேவதி.
அத்தை
இப்போதைக்கு இதெல்லாம் தேவைதானா, எங்களுக்கு இப்போதைக்கு நாங்க எங்கேயும் வெளியில போகலைங்கிறாங்க கார்த்தி. இல்ல மாப்பிள்ள, நான் எடுத்த முடிவுல எந்த மாற்றமும் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் வெளியில தங்கிட்டு வரதான் நல்லதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்தி எவ்வளவோ சொல்லியும் சாமுண்டீஸ்வரி கேட்கிற மாதிரி இல்லை, என் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னா இப்படி மாத்தி தான் ஆகணும், நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க மாப்பிள்ள, மறுக்காதீங்க, போறதுக்கான எல்லா ஏற்பாடும் நான் தயார் பண்றேன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி.
என்னக்கா அது, நீ என்ன பேசிட்டு இருக்க? ரேவதி இருக்கிற மனநிலைமையில இதெல்லாம் தேவைதானா? இப்பதான் கிளவி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்னு அனுப்பி வச்சேன், இப்ப ஹனிமூன் அனுப்பி வைக்கிறேங்கிற.
ரேவதி
ரேவதிக்கு பார்த்தாவே தெரியலையா? இதுல எல்லாம் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. ரேவதியை நிம்மதியா இருக்கவே விட மாட்டியா அப்படின்னு சந்திரா கேட்கவும், சந்திரா நீ முதல்ல வாயை முடிக்கிட்டு பேசாம அமைதியா நில்லு.
ரேவதி
ரேவதிக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், இதுல யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி நீங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போறதுக்கான ஏற்பாடு நான் செய்யறேன், பொருள் தேவையான துணிமணி எல்லாம் நீ எடுத்து வச்சுக்கோ, தேவையான திங்ஸ் ஏதாவது வேணும்னாலும் சொல்லு, போய் வாங்கிக்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
தேவையான
ஏமா என்னை நிம்மதியை விடக்கூடாதுன்னே முடிவு பண்ணிட்டீங்களாங்கிறாங்க ரேவதி.
நான்
சொன்னதை நீ செய், இதுக்கு மேல நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் ரேவதி பேசாம அமைதியா ரூமுக்குள்ள போறாங்க.
ரேவதி
ரேவதி பெட்டியை எடுத்து வச்சு அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அப்ப அங்க கார்த்தி வராங்க. கார்த்தியை பார்த்ததும் ரேவதி அதெல்லாம் எடுத்து வைக்கிறத நிறுத்திட்டு, எங்க அம்மாவோட மனசை மாத்தி இப்ப ரெண்டு பேரும் ஹனிமூன் போறதுக்கான ஏற்பாடும் பண்ண வச்சுட்டியான்னு கேக்குறாங்க.
ரேவதி
ஹனிமூன் போறதுக்கும் இந்த ஏற்பாட்டுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு கார்த்தி சொல்றாங்க. ஆமாமா நீ அமுக்கமா அமைதியா இருந்துகிட்டு நீ இப்படிதானே சொல்லுவ, ஆனா எங்க அம்மா கிட்ட நீ எப்படி பேசுவீன்னு எனக்கு தெரியாதா?
எங்க அம்மா
அம்மாவோட மனசை மாத்தி நல்லவன் போல நடிச்சு நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, எல்லாம் எதுக்காக? என்னோட சொத்துக்காக தானே. இங்க இருந்தா என்கிட்ட சரியா பேச முடியலையேன்னு என்னை வெளியூர் கூட்டிட்டு போய் சகஜமா பேசலான்னு நீ நினைச்சிருக்க, அதான் அம்மா கிட்ட நடிச்சு எப்படியோ ஹனிமூனுக்கான பர்மிஷன் வாங்கியிருக்க, அப்படித்தானே? உன்னை பத்தி எனக்கு தெரியாதான்னு ரேவதி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு அமைதியா நிக்கிறாங்க கார்த்தி. நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ ரேவதி, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, உன்கிட்ட பேச எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க கார்த்தி. சந்திரா அந்த பக்கம் யாருக்கும் தெரியாம போய் சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி, எங்க இங்க நடக்கிறதெல்லாம் ஒண்ணு கூட சரியில்லைங்க, ரேவதியும் அந்த டிரைவர் பையலையும் எங்க அக்கா ஹனிமூனுக்கு அனுப்புறாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருக்கணுங்கிறக்காக கொஞ்ச நாள் போற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சிட்டு இருக்கா. இது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எந்த ஒரு சந்தோஷம் இல்லாம பண்ணணும்னா மாயா தான் இப்ப இடையில போந்து பேசணுங்க, மாயாவை பேச சொல்லுங்கன்னு சொல்றாங்க சந்திரா. என்ன சந்திரா சொல்றேன், உங்க அக்கா இந்த அளவுக்கு மாறிட்டாளா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஹனிமூன் அனுப்புறாளா? சரி இரு, இப்பவே நான் மாயா கிட்ட போன் அடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சிவனாண்டி உடனே மாயாவுக்கு ஃபோன் பண்றாங்க. மாயாவை தூண்டி விடுறாங்க. என்ன மாயா நீ பாட்டுக்கு அமைதியா இருந்துட்டு இருக்கிறியா, கேஸை கொடுத்துட்டு நீ வந்து அமைதியா ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துகிட்டியான்னு கேக்குறாங்க. ஐயோ என்னங்க பண்ணட்டும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் அந்த அம்மா பேர்ல கேஸ் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்றாங்க தெரியுமா? என்ன செய்யறதுனே தெரியாம மகேஷை தேடவும் முடியாம மகேஷ் இன்னும் பார்க்கவும் முடியாம நான் தவிச்சிட்டு இருக்கிறது எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும்?
நீங்க
சொல்லிட்டு அமைதியா இருந்துக்கிட்டீங்க, ஆனா ஹெல்ப் பண்றேன் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றீங்களே தவிர உங்களால எந்த ஹெல்ப்பும் எனக்கு இல்லைங்கிறாங்க மாயா.
சரி
இப்போ உனக்கு அருமையான சான்ஸ் கிடைச்சிருக்கு, நான் சொல்றதை நீ கேளு. அந்த ரேவதியும் டிரைவரையும் ஹனிமூன் அனுப்புறதுக்கு சாமுண்டீஸ்வரி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா. இப்ப பார்த்து நீ ரேவதி கிட்ட பேசி எப்படியாவது இந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணு, மகேஷை தேடுறதுக்கு ரேவதியும் நீ கூட்டு சேர்த்துக்கோங்கிறாங்க. அப்படியா சொல்றீங்க, சரிங்க அதே மாதிரி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி ரேவதிக்கு போன் அடிக்கிறாங்க.
மாயா
ரேவதி ரேவதி மகேஷை காணாம போயிட்ட காரணத்தினால நானும் தேடிக்கிட்டே இருக்கேன், போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, நீயும் வந்து எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுவா, போலீஸ் ஸ்டேஷன்ல நீயும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாதான் மகேஷை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒத்துழைப்பாங்க, வா ரேவதின்னு கூப்பிடவும் ரேவதி அப்பவே ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க.
மகேஷ் என்னது
ரேவதி இந்த நேரத்துல எங்க போறா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி பாக்குறாங்க. ரேவதி மாயா வீட்டுக்கு தான் போறாங்க. சாமுண்டீஸ்வரியும் பின்னாடியே போய் பாக்குறாங்க.
ரேவதி
மாயா வீட்டுக்கு போனதும் அக்கா இந்த நேரத்துல என்னை எதுக்கு வர சொன்னீங்கிறாங்க. ரேவதி ரேவதி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ரேவதி, காணமேனு யாருமே கவலைப்பட்டுக்கல ரேவதி, எனக்கு என்னமோ உங்க அம்மா பேர்லயும் அந்த டிரைவர் பயல் மேல இருந்தா சந்தேகமா இருக்கு, ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இந்த கேஸை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க ரேவதி, எப்படியாவது நீ தான் ஹெல்ப் பண்ணணும்.
மகேஷ நான் போலீஸ்
ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால போலீஸ் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
போலீஸ்
எப்படியாவது மகேஷை கண்டுபிடிச்சு மகேஷ் திரும்ப நம்ம வீட்டுக்கு வந்துட்டா நீ அந்த டிரைவர் கட்டின தாலியை அவுத்து அவன் மூஞ்சிலேயே வீசி எறிஞ்சிட்டு திரும்ப நீ வந்து மகேஷையே கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குறாங்க மாயா. மாயா ரேவதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதையெல்லாம் அந்த பக்கமா சாமுண்டேஸ்வரி ஜன்னல் வழியா என்னதான் பேசுறாங்கன்னு கேக்குறாங்க. மாயா கேட்ட கேள்விக்கு சாமுண்டேஸ்வரி காதுல கேட்டதும் அப்படியே தூக்கி வாரி போடுது. என்ன திமிரு இவளுக்கு, இதை இப்படியே விட்டு வைக்க கூடாதேன்னு சாமுண்டேஸ்வரி பெரிய பிளான் ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. மாயா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாத ரேவதி அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா இப்படி சொல்றீங்க, ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தான் கழுத்துல தாலி ஏறணும், அது என் கழுத்துல தாலி ஏறிடுச்சுன்னு திரும்பவும் இதை பத்தி யோசிக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க ரேவதி. ரேவதி சொன்ன பதிலை கேட்டதும் திக்குமுக்காடி நிக்கிறாங்க மாயா. என்ன நடக்குது நாளை பார்க்கலாம்.